வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு நாட்டோட அதிபரை இன்னொரு நாட்டு அதிபர் அசிங்கமாக சொல்லவே வாய் கூசுற அந்த வார்த்தையை வச்சு திட்ட முடியுமாங்க? ஆனால் ஒருத்தர் பண்ணி வச்சிருக்காரு, விளாடிமிர் புட்டினை திட்டி வச்சிருக்காரு. அது போல இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா வார ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் நிறைவடைஞ்சிருக்குல, இதை பற்றியே பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நேட்டோல தான் சேர போகிறேன் அப்படின்ட்டு யுக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு அறிவிப்பை வெளியிட போயிட்டு ரஷ்யா vladimir putin கடுப்பாயிட்டு, ஓ நான் இவ்வளோ எச்சரிக்கை முன் வச்சு நேட்டோவில் போக போறியா, அவ திரும்பவும் அந்த துருப்பெல்லாம் கொண்டு வந்து ரஷ்யா பார்டர் கிட்ட நிற்க வைப்பானுங்க யுக்ரைன் பேரில், நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா, எங்களோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, அதனால தான் உன்னை சேராதான்னு சொன்னேன், பட் நீ என் பேச்சை மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட படையினரை யுக்ரைனுக்குள்ளே நுழைய விட்டாப்புல vladimir putin அவர்கள். அப்போ ஆரம்பித்த வாருங்க இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நாம் அந்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த கான்டென்ட்டை பற்றி ஃபுல்லாக அவ்வளோ வீடியோஸ் நம்ம தொகுத்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு பார்க்குறோம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. யுக்ரைன் ரஷ்யா வாரம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் இன்னையோடு சேர்த்தீங்கன்னா முடியுது. இந்த ரெண்டு வருஷத்துல நடந்த கலேபரங்கள் கண்டிப்பாக நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அது எல்லாத்தையும் நம்ம இப்போ ரீகால் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வார்த்தையை பைடன் பயன்படுத்தியிருக்காரு. ஏன்ப்பா அதிபர் இப்படி தான் பேசுவாங்களா என்ன, அமெரிக்க அதிபர் இப்படி பேசுவாரா என்ன அப்படின்னு நீங்களே புருவங்களை தூக்குவீங்க. அப்பேற்பட்ட வார்த்தைகள் கிரேசி எஸ்ஓபி. அந்த எஸ்ஓபிக்குன்னு நான் விரிவாக்கம் சொல்ல விரும்பலை, போக போக உங்களுக்கே புரிஞ்சிடும். வெளியவே சொல்ல முடியலன்னா அப்பேற்பட்ட வார்த்தையை பைடன் பயன்படுத்தி வச்சிருக்காருன்னு அர்த்தம். சமீபத்தில் பைடன் பேசும்போது என்ன சொல்லிட்டாப்புல, அவன் ஒரு பைத்தியக்கார தே, அங்கே முடியுது அந்த வார்த்தை, ஓகேவா? இப்படி ஒரு நாட்டோட அதிபரை பைடன் திட்டிருக்காருங்க. என்னத்தை சொல்றது இது? ஒரு அதிபர், அமெரிக்க அதிபர் இன்னொரு அதிபர் ரஷ்ய அதிபரை இப்படி திட்டி வச்சிருக்காரு. இந்த விஷயம் பூதாகரமாக மாறி ரஷ்யாவுக்கு ஆதரவான தலைவர்களாக இருப்பாங்களே அவங்க ஒரு பக்கம் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாயிடுச்சுன்னு நிறைய பேரும் கடுமையான குற்றச்சாட்டுல முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒருத்தரோட பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. டிமிட்ரி பெஸ்கோவ் இருக்கார்ல, அதான் கிரெம்லின் மாளிகையோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், ரஷ்ய அரசு நினைக்கிறத உலகத்துக்கு அறிவிக்கிற ஒரு மவுத் பீஸ் அவர் தான் பெஸ்கோ. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஹாலிவுட் கவுபாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறாருங்க. யார? பைடனை சொல்றாரு. நீங்க ஒரு ஹாலிவுட் கவுபாய்ங்க, நாங்கள் உங்கள் மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துவோம், கெட்ட வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் ஒரு நாட்டோட அதிபராக உக்காந்துக்கிட்டு எங்கள் நாட்டு அதிபரை பற்றி நீங்கள் கெட்ட வார்த்தையில் பேசுகிறீங்கன்னா உங்களை நாங்கள் என்னன்னு சொல்கிறது? கெட்ட வார்த்தைகளை vladimir putin ஒரு தடவையாச்சும் பிரயோகப்படுத்தியிருப்பாராம். இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன்ற விவகாரத்துக்கு பின்னாடி ரஷ்யா வர்சஸ் அமெரிக்கன்ற விவகாரம் பெருசாக போயிட்டு இருந்தாலும் putin அவர்கள் ஒரு முறை கூட ஆபாச வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளை பைடனுக்கு எதிராக பயன்படுத்தினதே இல்லை, யாருக்கு எதிராக பயன்படுத்தினதில்லை. ஆனால் பைடனுக்கு மட்டும் எப்படி எப்படிலாம் கேவலமான மனசு வருதுன்ட்டு பெஸ்கோ ஒரு பக்கம் பயங்கரமாக வெகுண்டு எழுந்திருக்காரு. சரி, இந்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் விவகாரம் ரெண்டு வருஷம் வரைக்கும் வந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த பதட்டமான சூழல் தனியும் எஸ்கலேட் ஆகாதுன்னு நினச்சா பைடன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாதிரி தெரியல. இந்த மனுஷனை ஏற்கனவே ஈகோ கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டா என்னென்ன பண்ணுவார்னு தெரியும் விளாடிமிர் புட்டினை. ஜெலன்ஸ்கி பண்ணார் பாருங்க, அந்த ஈகோ ட்ரிகர் பண்ணார்ல புட்டின், அதுக்கப்புறம் தான் இந்த மனுஷன் என்னென்னமோ பண்ணி இப்போ இது வரைக்கும் உலகம் முழுக்க மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு ஆளாயிருக்காரு. இது பத்தாதுன்னு திரும்ப திரும்ப அவரோட வாயை இவங்க பிடிங்கிட்டு இருக்காங்கன்னா இதில் யார் மேலே தப்புன்னு நம்ம சொல்றது? சரி ரைட்டு விடுங்க. இந்த ரெண்டு வருஷத்துல யுக்ரைனுக்கு அதிகப்படியாக டொனேட் பண்ணவங்க யார் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது வந்து மிலிட்ரி டொனேஷனாக இருக்கட்டும், எய்டு சார்ந்தும் இருக்கட்டும்ங்க, ஃபண்ட் எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது யூரோப்பியன் யூனியனோட இன்ஸ்டிடியூஷன்ஸ். கிட்டத்தட்ட தொண்ணூற்று ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு இவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க யுக்ரைனுக்கு மட்டும். ரெண்டாவது இடத்துல அமெரிக்கா. இயூ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்றது பல நாடுகள் சேர்ந்து, ஓகேவா, ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து நான் சொல்கிறது அவ்வளோ. ஆனால் அமெரிக்கான்ற ஒரே நாடு கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று புள்ளி நான்கு எட்டு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு யுக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ தனிநாடு சார்ந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் ஹையஸ்ட் டோனரு. ஜெர்மனி இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து மூன்று பில்லியன் டாலர்ஸும், யூகே பதினேழு பில்லியன் டாலர்ஸும், நெதர்லாண்ட்ஸ் ஆறு புள்ளி ஏழு நான்கு பில்லியன் டாலர்ஸும், டென்மார்க் ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்று பில்லியன் டாலர்ஸும், நார்வே எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு பில்லியன் டாலர்ஸும் அண்ட் ஜப்பான் எட்டு புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் டாலர்ஸும் யுக்ரைனுக்கு டொனேட் பண்ணியிருக்கு. இவங்களோட எண்ணம் எல்லாமே யுக்ரைன் நல்லா செழிச்சு மேலே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறீங்க. அடிச்சு சொல்லலாம், ரஷ்யா மேலே இருக்க காண்டு. இதுதான் ஓப்பனாக சொல்லணும். ரஷ்யாவை யுக்ரைன் எதிர்க்குதுன்னா, ஏன்னா எங்களால் முடியல, நாங்கள் எதிர்த்து களத்துக்கு வந்தோம்னாக்கா தேர்ட் வேர்ல்டு வார் வந்துடும். ஆனால் யுக்ரைன் எதிர்க்குதுல்ல, அதுக்கு நாங்கள் முழு சப்போர்ட்டை கொடுக்குறோன்ற பேரில் தான் இவ்வளோ டொனேட் பண்ணியிருக்காங்க. சார் ரைட்டு விடுங்க. ஐக்கிய நாடுகள் சபை இப்போ ஒரு மிகப்பெரிய வேதனையை பதிவிட்டிருக்காங்க. அந்த நம்பர்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிய வர்றப்ப நமக்கே மனசு கொஞ்சம் உருக ஆரம்பிச்சிடும், இவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா இந்த ரெண்டு வருஷம் வாரில் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு இழப்பு ஏற்பட்டுக்கு அப்படின்றதான் ஐநா இப்போ தெரிவிச்சிருக்கு. யுக்ரைனோட மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு நாலரை கோடி பேர் தான் இருப்பாங்க. அந்த நாலரை கோடி பேரில் அகதிகளாக மாறினவங்க எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கு. சொந்த நாட்டுக்குள்ளே வீடுகளை இழந்த மக்களோட எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கு. உச்சக்கட்ட கொடுமை இது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நான்கு கோடி யுக்ரைனியர்கள் அவங்களோட வீடுகளை இழந்திருக்காங்க. It means அந்த வீட்டில இருந்து அவங்க வெளியேற்றப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அது கவர்மெண்ட் சொல்லி வெளியேற்றப்பட்டது ஒன்று. இன்னொன்று, இந்த வார் சுச்சுவேஷன் இருக்குல்ல, அதை பார்த்து பயந்து வீடுகள்லேருந்து வெளியேறி ஓடினவங்க எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு கோடி பேர். யுக்ரைன் பாப்புலேஷன் எவ்வளோ? நாலரை கோடி அதிகபட்சமே. ஆனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினது கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர். Horrific human cost of the கான்ஃப்ளிக்ட்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அகதிகளாக மாற்றப்பட்டு வெளிநாடுகளில் தஞ்சம் கோரியிருக்காங்க அப்பாவி யுக்ரைனியர்கள். முப்பத்தி ஏழு லட்சம் பேர் யுக்ரைனுக்குள்ளேயே அகதியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பேர் கொடுமை பார்த்தீங்களா? சொந்த நாட்டுக்குள்ளேயே நீங்கள் ஏதிலிகளாக அலைஞ்சிட்டு இருக்க கொடுமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. அப்பேற்பட்ட கொடுமையும் இந்த யுக்ரைன் மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ரஷ்யாவோட ஆக்கிரமிப்புக்கு பிற்பாடு தான் நடந்துகிட்டு இருக்கிறதா யூஎன் கிளைம் பண்ணுது. ஒரு போர், ஒரே ஒரு போர், ஆனால் ஒன்பது நெகட்டிவான விளைவுகள். அதுதான் ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் போர்.
இல்லை மொதல் விளைவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கில் விதவைகள். யுக்ரைனில் இருக்கவங்கள பற்றி மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ரஷ்யாலையும் இதே தான். ஏன்னா வார்ஃபீல்டுன்னு வந்துட்டாலே ஒரு தரப்புலேருந்து ஒருத்தர் சாகணும். அந்த சண்டையிலேருந்து அவங்க தப்பிச்சாலும் அடுத்து வேற எதனா பகுதியை முன்னேறி போகும்போது இங்கே பிடிச்சிட்டு இருந்த உயிரை அங்கே விட நேரிடும். அங்கே வந்து ஆப்போசிட்ல என்ன போட்டதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இது மாதிரி இப்போ வரைக்கும் ஆயிரக்கணக்கான பெண்கள் விதவைகளாக மாறி இருக்காங்க இந்த வார் கான்ஃப்ளிக்டால. ரெண்டாவது விளைவு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை ஆதரவற்ற நிலையில இருக்குங்க. அந்த அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாதுங்க, அதே மோசமான வார்த்தை தான் நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஆதரவற்ற நிலையில குழந்தைங்க தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா அப்பா இந்த வார் கான்ஃப்ளிக்ட்ல கொல்லப்பட்டிருப்பாரு. அந்த குழந்தையோட அம்மாவும் அந்த குழந்தைய கைவிடுற பட்சத்துல அந்த குழந்தை ஆதரவற்ற நிலைக்கு போகாம வேற என்ன நிலைக்கு போகும்? இதுமாரி மாறி இருக்க குழந்தைங்க எண்ணிக்கை மட்டுமே ஆயிரக்கணக்கில் இருந்துகிட்டு இருக்கு. மூணாவது விளைவு, மயானங்கள் விரிவடைஞ்சிருக்கு. முதல்லலாம் ஒரு இரநூறு பேருக்கு நம்ம அடக்கம் பண்ணுற மாதிரி மயானம் இருந்தால் போதும், மேலே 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 வச்சா கூட அவ்வளோ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன அளவுக்கு மட்டும் தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ யுக்ரைனில் பார்த்தீங்கன்னா முன்னாடி கம்மியாக இருந்த அந்த நிலம், அந்த குறிப்பிட்ட மயானங்கள் நிலம் இப்போ அதோட பரப்பை இன்னும் பெருசு பண்ணியிருக்கு. அவ்வளோ பிணங்கள் வந்து சேர்ந்துட்டே இருந்தா மயானங்கள் விரிவடையாமல் என்ன ஆகும்? நாலாவது நெகட்டிவான விளைவு பார்த்தீங்கன்னா வீசும் காற்றுல ரத்த வாடை. அதுவும் ஒரு குழியில் ஒருத்தரை புதைச்ச காலம் போயிட்டு ஒரே குழியில் ஆறு பேர் ஏழு பேரை புதைக்கிற காலம்னா அது இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் நடந்துட்டு இருக்கல இந்த காலம்தான். ஐந்தாவது நெகட்டிவான விளைவு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத வியாபாரிகள் இருக்காங்களே, கும்மால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறேன், இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஆயுதங்கள் விற்பனை நடந்திருக்கு, அதை குறிப்பிட்ட கம்பெனிஸ் ப்ராஃபிட் பார்த்துருக்கு. இந்த வாருக்கு பிற்பாடு அந்த குறிப்பிட்ட ஆயுத வியாபார கம்பெனிஸ்லாம் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துருக்கு நீங்கள் தேடி பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். அப்படி தேடி பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம சேனல் அது சம்மந்தமாக தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதை தேடி பாருங்க. ஸோ ஆயுதங்கள் எல்லாத்தையும் தயாரித்து உள்ளே வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு லாஸ் தான், அதை விற்றா தானே காசு பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஆயுதங்களை விற்கிறதுக்கான ஒரு களமாக தான் இந்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் வார் களம் இருக்குல்ல, இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஆயுத வியாபாரிகளுக்கு கொண்டாட்டம் தான். ஆறாவது நெகட்டிவ் விளைவு பார்த்தீங்கன்னா டார்க் வெப்பில் அமோகமாக விற்பனை நடந்துகிட்டு இருக்கிறது. உங்களுக்கே தெரிய நினைக்கிறேன், ஹெலிகாப்டரில் ஆரம்பித்து சப்மெரின் வரைக்குமே இந்த டார்க் வெப்ல விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. முழுக்க முழுக்க ஒரு பாதாள உலகம். இதில் இந்த வார் சார்ந்து என்ன தெரியுமா அவங்க விற்பனை அதிகமாக பண்ணியிருந்தாங்க அட்வர்டைஸ்மெண்ட்டோடவே. இந்த யுக்ரைனுக்கு நிறைய நாடுகள் ஆயுதங்களை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆயுதங்கள்லாம் யுக்ரைனுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே நிறைய டீம்லாம் ஒன்று ஒன்றா கிளம்பி போயிட்டு இடைமறிச்சு அந்த ஆயுதங்களை அவங்க கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போகிற ஆயுதங்களை டார்க் வெப்ல போட்டு விற்க ஆரம்பிப்பாங்க. இது போல வியாபாரம் அதிகரிக்கவே டார்க் வெப்லையும் புழக்கம், இந்த கள்ள நடவடிக்கைகள் புழக்கம்ன்றது இன்னும் பெருசாக மாறுச்சு. ஏழாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத திருட்டுன்ற ப்ராசஸ்க்குள்ள பயங்கரவாதிகளும் காலடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் பயங்கரவாத அமைப்பு, கிளர்ச்சி அமைப்புலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுதங்கள் வாங்குறதுக்கு போதிய நிதி பெருசாக கையில் இருக்காதுல, அது போல ஆட்கள் இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பயங்கரவாத அமைப்புகள் ஆயுதங்கள் சார்ந்து சக்தி வாய்ந்ததாக மாறுறதுக்கு இந்த கான்ஃப்ளிக்ட் வழி அமைச்சு கொடுத்துருக்கு.
எட்டாவது நெகட்டிவ் விளைவு பார்த்தீங்கன்னா உலக உணவு பாதுகாப்புக்கு ஒரு பேரடி விழுந்துச்சு. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா சேர்ந்து மட்டுமே பார்த்தீங்கன்னா உலகளாவிய உணவு பாதுகாப்பு சங்கிலியில பிரதான இடங்களை வகிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இடத்துலயே ப்ராப்ளம் வருது அப்படின்னா உலகளாவிய உணவு பாதுகாப்புன்றது சதையே தான் செய்யும். அதான் நடந்துச்சு. அதை உரங்கள் எல்லாமே யுக்ரைன்லேருந்து வெளியே வர முடியாமல் அந்த கப்பல் போக்குவரத்துக்கு ஃபுல்லாக ரஷ்யா பிளாக் பண்ணி வச்சிருந்ததுனாலேயே உலக நாடுகள் பல முறை வேண்டுகோள் விடுத்து தான் கடைசியாக ஒரு வழியாக ரஷ்யா மனசு மாறிச்சு. சரி ஓகே, இந்த உரங்கள் தானியங்கள் இதை மட்டும் யுக்ரைன்லேருந்து வெளியே கொண்டு போங்க, மற்றபடி ஆயுதத்தில் கப்பல் வச்சு கொண்டு போகக்கூடாதுன்னு தனியாக சோதனைக்காக சில அதிகாரிகளை களமிறக்கி விட்டதும் ரஷ்யா தான். அது ஓரளவுக்கு அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆச்சுங்க. இல்லைன்னா நிறைய ஏழை நாடுகள் இருக்க மக்கள் பசியாலேயே செத்துருப்பாங்க. ஒன்பதாவது நெகட்டிவான விளைவு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தின் அப்போ தான் இந்த உலகத்திலேயே இதுக்கு முன்னாடி பார்க்காத அளவுக்கு அதிகமான மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டிருந்தாங்க, ஏதிலிகளாக. அந்த நம்பர்ஸே பீட் பண்ணிடுச்சு இந்த யுக்ரைன் ரஷ்யா வார். ரெண்டாம் உலகப் போரில் ஏதிலிகளாக மாறின மக்களை விட இந்த வாட்டி யுக்ரைன் ரஷ்யா வார் இருக்கு பாருங்க, இதன் மூலமா ஏதிலிகளாக மாறின மக்கள் எண்ணிக்கை தான் அதிகம். இந்த ஒன்பது நெகட்டிவான இம்பாக்ட்ஸை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் போதாதுன்னு இப்போ அடுத்தடுத்த எஸ்கலேஷன் இன்னும் மேலே போய்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒன்றுன்னா இப்போ பட்டியலிடுறேன். யுக்ரைனில் ரஷ்யா நிறைய ஏவுகணைகளையும் ஆயுதங்களையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, அந்த ஆயுதங்கள் எல்லாமே அதான் கீழே வெடிச்சு முடிச்ச பிற்பாடு அதை அந்த யுக்ரைன் சோல்ஜர்ஸ்லாம் ரெஸ்கியூ பண்ணுறாங்க. ரெஸ்கியூ பண்ணி அதை சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்களாம் இந்த மிலிட்ரி சேர்ந்த விங்ஸ்லாம். சோதனைக்கு உட்படுத்தும் போது தான் தெரியுது வடகொரியா கொடுத்த ஆயுதங்களா இது இருக்கலாம்னு சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. எங்கெங்க போது பாருங்க, ரஷ்யாவுக்கு என்னென்ன ஆயுதம் கொடுக்கக்கூடாதுன்னு மேற்கொள்ளுங்கள் அவ்வளோ அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வடகொரியா பொறுத்த வரைக்கும் அவங்க தான் அமெரிக்கா முறைச்சிக்கிற மொதல் நாடா இருப்பாங்க. சித்தாந்த ரீதியில, கம்யூனிஸ்ட சித்தாந்த ரீதியில ரஷ்யா வடகொரியா பிரிக்க முடியாது வேறையா. ஸோ வடகொரியா கொடுத்த மிசைல்ஸும் ஆயுதங்களை வச்சுதான் ரஷ்யா நிறைய தாக்குதல்களை யுக்ரைன்ல மேற்கொண்டிருக்குன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதுல நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க, எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ். என்ன நம்பர்ஸ்ன்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்றேன். அமெரிக்கா அண்ட் யூரோப்புங்க, இங்கிருந்து வந்த பார்ட்ஸ் இருக்கு பாருங்க, உதிரி பாகங்கள், இதை வச்சு உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை தான் வடகொரியா ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கு. ரஷ்யா அதை யுக்ரைன் மேல பிரயோகப்படுத்திருக்குன்னு அர்த்தம். அமெரிக்கா யூரோப்ல இருந்து இவ்வளோ பார்ட்ஸ் வடகொரியாவுக்கு போயிருக்குன்னா எப்படி போச்சு? அப்பனா கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இல்லீகலா வடகொரியாவுக்கு யாராவது உள்ள இருந்துகிட்டு ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்ன? இப்போ ஏற்பட்ட சந்தேகம் இப்போ புதுசா முளைச்சிருக்கு. இது சார்ந்த விசாரணையும் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதுல அடுத்த எஸ்கலேஷன் என்னன்னா, vladimir putin அவர்கள் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல இருந்து பர்டிகுலர் விஷயத்தை ஃபுல்லா உற்று நோக்கி சந்தோஷப்பட்டிருக்காரு. அந்த பிக்கை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டியூ ஒன் சிக்ஸ்டி எம் ஆக்சுவலாக இது ஒரு பாம்பருங்க. இது என்னன்னா மாடர்னைஸ்டு நியூக்ளியர் கேப்பபிள், ஓகேவா, அப்பே ஏற்பட்ட பாம்பர் இது. இது சோவியத் காலகட்டத்திலே புழக்கத்தில் இருந்த ஒன்று தான். ஆனால் அதை இப்போ மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க ரஷ்யர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது ஒரு மிசைலை லார்ஜ் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த பகுதிகள் வரைக்கும் சுமந்துட்டு போயிட்டு நியூக்ளியர் வாரை கண்டக்ட் பண்ணுற அளவுக்கு திறன் வாய்ந்தது தான் இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி எம். இந்த அப்கிரேட் பண்ணப்பட்ட இதோட வேர்ஷனை தான் புட்டின் அவர்கள் நேரில் போய் பார்த்துருக்காரு, சந்தோஷமா இருக்காரு. அந்த ஒரு பாம்பர் மட்டும் கிடையாதுங்க, ரஷ்ய இராணுவத்தையும் அதோட இராணுவ தளவாடங்களையும் ஆயுதங்களையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுல vladimir putin ரொம்ப தீவிரமாக இருக்கார். அதுக்கு ஒரு உதாரணம் தான் முன்னாடி நான் காமிச்சிருந்த அந்த ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. சூப்பர் சானிக் ஏர்கிராஃப்ட்லாம் இருக்குல்ல ரஷ்யா வசம், அது எல்லாத்தையும் இப்போ அவங்க அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இது மாதிரி ஒவ்வொரு ஆயுதத்தையும் அவங்க அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை புட்டின் அவர்கள் தீவிரமாகவே கண்காணிச்சிட்டு இருக்காராங்க. அடுத்த ஒரு பெரிய சம்பவத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுல்ல, அடுத்த ஒரு பெரிய சம்பவத்துக்கு தயாராங்களா என்னன்னு சொல்லிட்டு. இது நமக்கு மட்டும் வந்தால் பரவாயில்ல, ஆனால் உலக நாடுகள் மத்தியில் வந்தால் எப்படி இருக்கும்? குறிப்பிட்டு சொல்லணும்னா யுக்ரைன் மனசில் வந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஜியூஆர் இருக்குல்ல, அதாவது யுக்ரைனியன் மெயின் இன்டெலிஜென்ஸ் டைரக்டரேட், இவங்க ஒரு சென்சேஷனல் கிளைமை முன் வச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா யுக்ரைனோட சில பகுதிகளை மட்டும் கிடையாது, it means Russia பார்டரோடு இருக்குல்ல அந்த பகுதிகளை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த யுக்ரைனியை கைப்பற்றுறதுக்கு vladimir putin அவர்கள் ரஷ்ய இராணுவத்துக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாருன்னு ஒரு கிளைமை முன் வச்சிருக்காங்க. மக்களை, இது மட்டும் நடந்துச்சுன்னா விஷயம் வேற மாதிரி போயிடும். எந்த அளவுக்குன்னா உலக வரைபடத்தில் யுக்ரைனை தூக்கிட்டு அது ரஷ்யாவை மாறி நின்றோம். நினச்சி பார்க்க முடியுதா? அப்பேற்பட்ட ஒரு சென்சேஷனல் கிளைமை தான் இந்த ஜியூஆர் இப்போ முன் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் விளாடிமிர் புட்டினோட நடவடிக்கைகள் ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு இந்த ராணுவ தளவாடங்களை, இன்னொரு பக்கம் ஜியூஆர் இந்த கிளைமை முன் வைக்கிறது. ஸோ நாம் இன்னொரு மேஜரான இன்சிடென்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ரஷ்யாவுக்கு ஈரான் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புறதா இன்னொரு பெரும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதாவது அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் இருக்குல்ல, அது எல்லாம் ஒன்று சேர்ந்து யுக்ரைனில் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்க மாதிரி தான் ஒவ்வொரு ப்ரொஜெக்ஷன் நம்மளுக்கு காட்டுதுங்க. இந்த விஷயங்கள் மட்டும் ஆதாரப்பூர்வமாக நிரூபணமாச்சு அப்படின்னா மூன்றாம் உலகப் போர் இருக்குல்ல, அது சார்ந்த அச்சம் திரும்ப அந்த உலகத்தை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த எஸ்கலேஷன் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.